திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறை 130வது திருப்பதிகம் திருநல்லூர். திருமுறை 1 86வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். கொட்டும் பறை சீரால் குழும அனல் ஏந்தி நட்டம் பயின்றாடும் நல்லூர் பெருமானை. கையிலே அனல் ஏந்தி நல்லா கொட்டக்கூடிய பறை அந்த மேளத்துக்கு தகுந்தாற் போல நட்டம் பயின்றாடும், அருள்தல் தான் நட்டம். அப்படிப்பட்ட ஆனந்த கூத்து அருளும் கூத்து செய்யக்கூடிய இந்த நல்லூர் பெருமான் நல்லூர் தலைவனை முட்டு என்று இருபோதும் முனியாது எழுந்து அன்புபட்ட மனத்தார்கள். அது என்ன முட்டு என்றுனா இடையூறே இல்லாம எந்த தடையுமே வாராது இறை வழிபாடு செய்யக்கூடிய, அதுவும் முனியாதுன்னா இந்த சோம்பலே இல்லாம காலையும் மாலையும் இறைவனோட கருத்து ஒருமித்து அன்புபட்ட மனத்தார்கள், அன்பு செய்து வழிபடக்கூடிய மனதை உடையவர்கள் அறியார் பாவமே. பாவம்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு, அப்படி வாழ்வார்கள். இரண்டாவது பாடல். ஏரில் எருதேறும் எழில் ஆயிழையோடும் உமையோடு நந்தி மேலே இடபம் மேலே வரக்கூடிய பெருமான். வேறும் உடனுமாம் விகிர்தர் அவர். எப்படிப்பட்ட விகிர்தர்? திருவிளையாட்டுடையாரு. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. அது மாதிரி உடன்னா அர்த்தநாரியாக உமையோடு இருப்பாரு. வேறுனா பரபிரம்மமாக எப்பயுமே அந்த பூரணமாக இருக்கக்கூடிய பெருமான். உயிருக்கு உயிராயிருக்கும் போது அநேகன், ஏகன் அந்த தனித்தன்மை உடையவனு, அதான் பரம். அப்போ அவர் தனித்தன்மையாகவும் இருக்கார், உயிருக்கு உயிராகவும் இருக்கார். அதனால்தான் இதையும் சொல்றாரு, உமையோடும் உடனாகவும் வேறாகவும் இருக்கார். விகிர்தர் அவர் என்ன, இப்படிதான் அவருடைய செயல்னு. நாரும் மலர் பொய், நாரும்ன்றது மலர், நல்ல வாசனை புகுந்திய மலர்கள் சூழ்ந்த பொய்கை, நல்ல தடாகம், நீர் தடாகம் சூழ்ந்த நல்லூர் பெருமானை கூறும் அடியார்க்கு அடையா குற்றமே. அவரை போற்றி சொல்லி கூறக்கூடிய அடியாருக்கு குற்றம் வாராது. மூணாவது பாடல். சூடும் இளந்திங்கள் சுடர் பொன் சடை தாழ, நல்லா ஒளி வீசக்கூடிய பொன் போன்ற அந்த திருச்சடை கீழே வரலும் இருக்குமா, அப்படிப்பட்ட தாழ இளந்திங்கள் அந்த இளம்பிறை நிலவை திருச்சடையில சூடி ஓடு உன் கலன் ஆக ஊர் ஊர் இடி பிச்சை நாடும். ஒரு ஒரு ஆப்பிச்சை எடுத்துட்டு அந்த கலன் அந்த மண்டையோட எடுத்துட்டு போவாரப்ப. நெறியானை சைவ நெறியானை சிவ நெறியானை ஒழுக்க நெறியானை நமக்கெல்லாம் வழிகாட்டும் பெருமானை நல்லூர் பெருமானை பாடும் அடியார்க்கு அடையா பாவமே. பாடுவார் பசி தீர்ப்பார் பரவுவார் வினை களைவார். பாடுதல் அர்ச்சனை பாட்டேயாம்.
அது மாதிரி பாடும் அடியார்க்கு அடையாது பாவம். பாவம் ஒரு நாளும் அவங்க கிட்ட போகவே போகாது. நாலாவது பாடல் நீத்த நெறியானை நீத்தார் பெருமை அப்படின்னு ஒரு அதிகாரமே பண்ணியிருக்கார். நீத்தல்னா பற்றற்றான், பற்றுக பற்றற்றான் பற்றினை. அந்த பற்றற்றான் எதுலையுமே அவருக்கு என்ன இருக்கு? பற்று. அப்படிப்பட்ட தனக்குன்னு ஒரு பற்று இல்லாதவர். அதுக்காக நம்ம மேல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கிறார். ஆனா தன் மீது பற்று இல்லாதவர், அதான் பற்றற்றான். நீத்த நெறியானை. நம்ம அப்படியே உல்டா நம்மளை பத்தியே சிந்திச்சே இருக்குது, பிறரை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. சிவபெருமான் நமக்கு இவ்வளோ பெரிய கேப் இருந்தா எங்க எந்த காலத்துல கூடுறது? வெறும் ஆசையும் பேச்சு பேச்சா இருந்து பிரயோஜனம் இல்லை, செயல்ல இருக்கணும். அதான் சொல்றாருங்க பெருமான். நீங்கா தவத்தானே, அப்படியே தவத்திலிருந்து நீங்கே அப்படியே எப்போதும் தவத்திலே இருப்ப. எதுக்கு? அவருக்கு மேல ஒருத்தர் கிடையாது, அப்ப எதுக்கு அவர் தவம் செய்யணும்? அதுதான் எப்படி குழந்தை எப்படியெல்லாம் வளரணும்னு தாய் வந்து அந்த குழந்தை வடிவுல இருந்து சொல்லி கொடுக்குறா. பூனை பார்த்தீங்கன்னா அந்த தாய் பூனை அந்த குட்டி பூனைக்கு எப்படி வேட்டையாடணும்னு சொல்லி கொடுக்கும். அதுபோல தன்னை அடைவதற்காக தானே இறைவன் தவம் இருந்து நமக்கு காட்டுறார். உடனே அவர் தவம் இருக்கிறாரு, யாருக்கு யாரை நோக்கி இருக்கிறார்? அல்ல, ஆகமமாகி நின்று அன்னிப்பான். அப்படிப்பட்ட பெருமான் நம்ம அப்பா. அதுதான் ஐயா சொல்றாரு, சூடும் திங்கள் அந்த நீத்த நெறியானை நீங்கா தவத்தானை நாத்த நெறியானை. அது நாத்த நெறினா கட்டுக்கோப்பு. இந்த சைவ நெறியில வர்றதுங்கிறது நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் மேல மேல மெருகேத்துவார். அதுதான் சுவாமி. அந்த கட்டுக்கோப்பு ஒரு முதல்ல நுழைஞ்சிட்டோம்னா இவ்வளவுதான் நம்ம நினைச்சிடக்கூடாது. இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் தான் நமக்கு. அது உள்ள போக போக அது வந்து நிறைய நன்னெறிகள் நம்ம நாடி வந்துகிட்டே இருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம போறது வழி பார்த்தீங்கன்னா பின்பக்கம் அடைச்சிக்கிட்டே வருவாங்க. அதுதான் சிவபெருமான். நீங்க நினைச்சா கூட பேக்ல போக முடியாது. அதை மாதிரி பின்னால அடைச்சிக்கிட்டே வரும், முன்னால ஒளி திறந்துக்கிட்டே வரும். இது எல்லாரும் இது ஒன்றும் புதுசா நான் சொல்லலை. 10 ஆண்டு காலம் ஒவ்வொருவரும் தான் இருந்த வாழ்க்கையும் தன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்தையும் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நிச்சயமா இந்த பின் பக்கத்துல இருக்கக்கூடிய வழி போகாத அடைச்சிக்கிட்டே வர்றது தெரியும். அதான் சொன்னார், அந்த கட்டுக்கோப்பான நெறியுடையவனு நல்லூர் பெருமானை நல்லூர் தலைவனே காத்த நெறியானை. அப்படி அதெல்லாம் காத்து அருள்பவன், காக்கும் எம் காவலன், நம்மளாம் காப்பாத்துறார், காத்து ரட்சிக்கிறார். அதான் உண்மையான சிவபெருமான். கை கூப்பி தொழுது ஏத்தும் அடியார்க்கு, கைகளை எல்லாம் கைகால் கூப்பி தொழி, அப்படி கைகளை வந்து நல்லா கூப்பி சாமி கும்பிடணும். அப்படியே அவரையே கதின்னு நினைச்சு ஏத்தி வழிபடுற அடியாருக்கு இல்லை இடர் தானே, அந்த இடர்களே வராது, எந்த துன்பமும் வராது.
ஆகத்து உமை கேள்வன், கேள்வன்னா கணவன், கண்ணவன் கணவனாக எழுது. ஆகம்ங்கிறது திருமேனி, அர்த்தநாரியாக உமையை வைத்திருக்க பெருமான். அரவச் சடை தாழ, அரவம்னா பாம்பு, பாம்பு அணிந்த சடை, தாழ் சடை அப்படி இருக்க பெருமான். நாகம் அசைத்தானே, பாம்பு வந்து நல்லா இடுப்புல கட்டியிருக்கிறார் அசைத்து. நல்லூர் பெருமானை, இப்படிப்பட்ட பெருமான் தாகம் புகுந்து அன்னி தாள்கள் தொழும் தொண்டர். அது என்ன தாகம் புகுந்துனா ஒரே வேட்கை மிக்கவராக இருக்கக்கூடியவர். எப்படி கண்ணப்ப நாயனாரு தண்ணியே குடிக்கல, காடு பாவம் குழந்தை உரம் ஓடி வந்த குழந்தை போய் தண்ணி தாகமா இருக்குன்னு தண்ணி குடிக்க போற நேரம் பார்த்து மலை மேல சத்தம் கொடுக்குறாரு நம்ம அப்பா. ஆக தண்ணி கூட குடிக்காம மேல போனார் பாருங்க. இது நீர் வேட்கை மட்டுமல்ல, இந்த உயிர் பலகாலம் பெருமானை நினைந்து நினைந்து இந்த பிறவிலையாவது பிடிக்கணும்னு நினைச்சா விட்டுட்டோமே அப்படின்னு அந்த உயிர் ஏங்கி நிற்கும் அந்த வேட்கை. அது அந்த வேட்கை வந்துருச்சுன்னா இறைவனை அடைஞ்சிடலாம், அவ்வளவுதான். இது பல காலம் நாம விட்டுட்டோமே, விட்ட பொருளாச்சேது இந்த பிறவியில நம்ம விடவே கூடாது இதுன்னு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு அது இருக்கும் பாருங்க, அதான் வேட்கை. அப்படி இருக்கக்கூடிய அடியவர்கள் அன்பின நெருங்கி தலைவரிடத்துல போய் அப்படியே அவருடைய திருவடியை தொழும் தொண்டர் போக மனத்தராய், அப்படியே அவங்க எப்ப பாரு ஒரு இன்பமான மனநிலையிலே இருப்பாங்க. ஏன்னா நம்ம அப்பாவும் இன்பம் வடிவனர் இல்லையா, அவர் நினைச்சுக்கிட்டே இருக்க இருக்க ஒரு ஜாலியா இன்பமா என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அதெல்லாம் எனக்கு இல்லை, இது என்னுடைய உடல் வழியா வந்தது, உயிருக்கு சேராதுன்னு சொல்லி உயிர் எப்போதும் அந்த இறைவன் மீது ஆனந்தமா இருக்கும். அப்படிப்பட்ட மனத்துடைய புகழ தெரிவாரு. இப்போ அவரு ரொம்ப அவராலே வேறங்க அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. புகழ தெரிவாரு, புகழ்பட வாழ்வார்கள். கொள்ளும் களி யானை உரி போர்த்து, அந்த மத யானை, மதம் பிடிச்ச யானைய, அதான் ஆணவத்தை உரிச்சிட்டாரு. உரிச்சு போர்த்தி உமை அஞ்ச, அந்த அம்மா அப்படியே பயப்படுறாங்க. உமை நல்ல நெறியானை, அது என்ன நல்ல நெறி? அதுதான் இறைவனுடைய இந்த நல் மார்க்கத்துக்கு வர்றது, அதுதான் முக்தி மார்க்கம், அதான் சிறந்த மார்க்கம். அதான் நல்ல நெறியானை, ஒரு நாளும் துன்பம் வராத மார்க்கம். நல்லூர் பெருமானை செல்லும் நெறியானை, எங்க செல்வதற்கு? முக்திக்கு அழைத்து செல்லும் நெறியுடையவன், வழியுடையவன், வாழ்க்கை உடையவன், அந்த ஒடுக்கமுடைய பெருமானை சேர்ந்தார். அவர் சேர்ந்தார். இடர் தீர சொல்லும் அடியார்கள் அறியார் துக்கமே. அவங்க இடரெல்லாம் தீரும்படியாக பெருமானுடைய பெருமையை சொல்லி சொல்லி வாழும் அடியார்களுக்கு துக்கம்னா என்னன்னே தெரியாதான். அறியார், அறிய மாட்டாங்க.
எங்கள் பெருமானை என் தலைவனை இமையோர் தொழுதேத்தும் நங்கள் பெருமானை, நம்ம எல்லாருக்கும் தலைவனை, இமையோர்களெல்லாம் தொழுது வணங்கக்கூடிய பெருமான். நல்லூர் பிரிவில்லா தம் கை தலைக்கு ஏற்றி ஆள் என்று, அது என்ன தலைமேல கையை குவிச்சு இப்ப சுவாமியே உனக்கு நான் ஆளு அடிமை நானு இப்படி சொல்லணும். மக்கே ஆளாய் இனி அல்லேன்னு எல்லாமே உனக்கு ஆளுன்னு அடியாருன்றது வார்த்தையே இல்லை டிக்ஷனரியில. உண்மையிலே சொல்ல போனா நாம தான் அடியார் சிவனடியார் சிவனடியார்னு சொல்லிட்டு சும்மா ஊரை ஏமாத்திட்டு திரியிறோம். அது அல்ல, நம்ம வேலைக்காரன் சாமிக்கு அடியாள் பாருங்க, ஆளுங்கிறது தான் கரெக்டான வார்த்தை வேலைக்காரன் அப்பாவுக்கு. அந்த அடியாருங்கிறது நாயன்மார்களுக்கு தான் அடியார், அவங்க தான் அடியார்கள். அடி சார்ந்தார் அடியார், அவருக்கு பணி செய்கிற அவரு அடியாளு, பணி செய்து அடியார் ஆகணும். நல்லூர் பிரிவில்லா தம் கை தலைக்கு ஏற்றி ஆள் என்று, சும்மா கையை தூக்கிட்டு ஐயா நான் வேலைக்கு வரேன் அப்படின்னு தூக்குற மாதிரி கை தூக்கி நான் வந்துட்டேன் சுவாமி அப்படின்ட்டு. அடிநிழல் தங்கும் மனத்தார்கள் தடுமாற்று அறுப்பாரு. அவருடைய திருவடி நிழல்லையே நிழல்லையே எப்போதும் நம்ம உள்ளத்தை வச்சிருக்கக்கூடிய மனத்தாவர்கள் தடுமாற்று அறுப்பார். அவங்களுடைய தடுமாற்றம்ன்றது அவங்களுக்கு இருக்காது. இது பண்ணலாமா அதை பண்ணலாமா, இப்படி போனா அப்படி ஆகுமா, அந்த மாதிரிலாம் ஒரு இச்சை வழியில போய் மாட்டிக்க மாட்டாங்க. காமன் எழில் வாட்டி மன்மதனுடைய அந்த எல்லாம் அவர் அழிச்சிட்டார், முடிஞ்சு போச்சு. கடல் சூழ் இலங்கை கோன், அதனா காமன் எழில் வாட்டி அப்படின்னா காமன்றவர் ஒரு உருவமா நம்ம சிந்திக்க கூடாது. அதுதான் ஆசையை தான் அந்த காமம்ங்கிறது சொல்லு. ஆசையை வந்து அழிக்கணும்னா சிவத்தை நினைக்கும் போது ஆசையை அழிச்சிடும். அதுதான் அதுக்கு சொல்லக்கூடிய தத்துவம். கடல் சூழ் இலங்கை கோன் நாமம் இருத்தானே, அது என்னன்னா அவன் பேர் போய் நிக்கணும், பேர் போயிடுச்சு. அதான் கடல் சூழ்ந்த இலங்கை கோன் யார்? ராவணன். அவன் பெரிய பேர் உடையம்பா, ஆனா நம்ம அப்பாட்ட வந்து வீணா அவன் பேரை கீழே ஆக்கிக்கிட்டான். நல்லூர் பெருமானை ஏம மனத்தராய் இகழாது எழும் தொண்டர். இந்த அரணைய அந்த பாதுகாப்பு, ஏம மனத்தார்னா நீதான்பா எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு நான் மனசுல எப்போதும் நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர். இகழாது எழும் தொண்டர் தீப மனத்தார்கள் அறியார் தீயவே. அப்ப பெருமானுடைய அன்பை தவிர வேற ஒரு நாள் கூட ஒரு மேல எவ்வளவு கோபம் வந்தாலும் சாமி அவங்க வந்து வைய மாட்டாங்க. எல்லா மனசு கஷ்டம் வந்தாலும் சாமி நமக்கு நல்லதுதான் செய்வார். இந்த பிறவியில எனக்கு இதுதான் கிடைச்சது. இறைவன் இருந்தாலும் என்னுடைய வினை அவ்வளவு கொடுமையா இருந்தாலும் அவர் கருணையினால இதுல இருந்து என்ன மேல்நோக்கு செய்யறாரு, அதுக்காக தான் இதெல்லாம் செய்யறாரு அப்படி சொல்லி ஒரு ஆனந்தமா இருப்பாங்க.
அப்படிப்பட்ட தொண்டர்களை தீப மனத்தார்களாம். அப்படியே ஒளி உள்ளொளி பெருகி நிற்குமா, உன்னை உருக்கி உள்ளொளி பெருக்கி தீபம் போல உள்ள இருக்குமா. அறியார் அவங்க அறிய மாட்டார்கள், தீயவே தீதே அவங்களுக்கு தெரியாது, அப்படி வாழ்வாங்க. வண்ண மலரானும் வையம் அளந்தானும், யாரு மகாபலி சக்கரவர்த்திக்காக 3 அடி மண் கேட்டு அந்த வாமன அவதாரத்தை அளந்தார் இல்லையா திருமால், அவரும் பிரம்மனும். நல்ல வண்ண மலரும் தாமரை, நல்ல கலரான தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும். நன்னல் அறியானை நல்ல நெருங்க, நன்னர்க்கு அறியான் நெருங்க முடியல. நல்லூர் பெருமானை தன்ன மலர் தூவி தாள்கள் தொழுது ஏத்த, நல்லா குளிர்ந்த தண்ணுனா 3 சுழின்னு போட்டா குளிர்ந்தது, குளிர்ந்த மலர்களை எல்லாம் தூவி அப்படின்னா குளிர்ந்த மலர்னா அதுதான் மலர்களை எப்பயுமே கழுவி தான் சுவாமிக்கு நம்ம வைக்கணும். அந்த மலர்ல வந்து பூச்சி கீச்சி இருந்ததுன்னா அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நிதானம் பண்ணி அதெல்லாம் போயிடும், அப்புறம் தான் கழுவணும். அது காலையிலேயே பறிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லதா போச்சு. அப்படி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா அதை பறிச்சுட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துல எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமேல அது கழுவி தான் நம்ம அதுதான் தன்னை மலர் தூவி சீத புனல் நல்லா குளிர்ந்த நீர்ல கழுவி சுவாமி திருவடியில வைத்து தாழ்வேல் தொழுதேத்த திருவடியில வழங்க எண்ணும் அடியார்கட்கு, எண்ணம் நினைக்கிறது அவருடைய திருவடியே நினைக்கக்கூடிய அடியாருக்கு இல்லை எடுக்கனே, எடுக்கன்னா துன்பம், துன்பமே இல்லை. 10வது பாடல். பிச்சை குடை, பிச்சைனா இந்த மயிலுடைய தோகையை போய் பிச்சுட்டு வந்துட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு தலைக்கு மேல வச்சுட்டு நடப்பாங்க. அதான் பிச்சை குடை நீழல் சமணர். வெயில் அவங்க மேல படக்கூடாதான், அதுக்காக அந்த மயில் பீலின்னு சொல்லுவாங்க, மயில் தோகையை அப்படியே விசிறி மாதிரி செய்துட்டு மேல அப்படியே வச்சுட்டு அப்படியே போவாங்க. சாக்கியர் நிச்சம் அலர் தூற்ற, அவங்க வர பௌத்தர்கள் வந்து பெருமானை வந்து ஏதோ பேசுறது தவறா, ஏன்னா அவங்க மேல ஆர்கியூமெண்ட் பண்ண முடியலன்னு உடனே அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுவானுங்க. நின்ற பெருமானை அப்படிப்பட்ட அப்படியெல்லாம் தாங்கிட்டு நிற்கிறார் அப்பா. நச்சி மிடற்றானை நஞ்சி நச்சின்று நஞ்சி விடமிண்ட கண்டன் நல்லூர் பெருமானை எச்சும் அடியார்கட்கு இல்லை இடர்தானே. எச்சும்னு இங்க ஏத்துங்கிறது எதுவும் கருதி எச்சும்னு வந்திருக்கு. ஏத்தும் அடியார்கட்கு இல்லை இடர்தானே, துன்பமே வராது. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. இந்த பதிகம் நிறைவாகணும்னு நிறைய பேருக்கு சந்தோஷமா இருக்கும். அப்பா இந்த நிமிஷம் இந்த ஆளுக்கு உங்களை போட்டு தள்ளிட்டே இருக்காரப்பா, எப்பப்பா முடிக்க போறாரு, இதை முடிக்க போறாரு 11ஆம் பாட்டுல. தன்னம் புனல் காளி ஞான சம்பந்தன் அல்ல, அப்படியே இந்த குளிர்ந்த நீர் சுற்றிய அந்த சீர்காழியிலே அவதரித்த ஞான சம்பந்தன் நன்னும் புனல் வேலி நல்லூர் பெருமானை, இந்த நீரிலே சுற்றி வேலி அமைச்சார் போல இருக்கக்கூடிய நெருங்கிய குளம் இருக்கு, முன்னால பெரிய குளம் இருக்கு, அப்புறம் தான் அப்பா கோயிலுக்குள்ளே போகணும் நம்ம.
அப்படிப்பட்ட வேலி போல இருக்கக்கூடிய புனல் வேலி, என்ன அருமையான வார்த்தை பாருங்க. நல்லூர் பெருமானை வண்ணம் புனை மாலை வைகல் ஏத்துவார். அது என்ன வண்ணம் புனை மாலைன்னா, இறைவனுடைய பெருமைகளைய மாலை போல தொடுத்து பெருமானிடத்தில் இந்த பதியத்தை கொடுக்கிறாருங்க. அந்த பதியத்தை ஏத்தி வாழ்பவர் விண்ணும் நிலனுமாய் விளங்கும் புகழாரே. அவங்களுடைய புகழே விண்ணு மண் எல்லா அண்டமெல்லாம் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறார் ஞானசம்பந்த பெருமான். சிவாய நம சிவாய நம சிவா.